வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
பழமுதிர்ச்சோலை அழகனுக்கு
அரோகரா.
அஞ்சு முகம் தோன்றும் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் முருகா என்று ஓதுவார் முன். ஆதி முதலாக வந்த பெருமாளே எம்மாயவினை தீர அன்பு புரிவாயே.
ஆதி முதலாக வந்த பெருமாளே எம்மாயவினை தீர அன்பு புரிவாயே.
சீலமுள்ள தாயர் தந்தை மாதுமனையான மைந்தர் சேரு பொருளாசை நெஞ்சு தடுமாறி தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே வாலவயதான கொங்கை மேருமுதலான திங்கள் மாதர்மயலோடு சிந்தை மெலியாமல் வாழுமயில் மீது வந்து தாளிணைகள் தாழும் என்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. சேலவள நாடனங்கள் ஆரவயல் சூழுமின் சேணிலவு தாவ செம்பொன் மணிமேடை சேருமமரேசத்தங்கள் ஊரிதன வாழ்வுகந்த வீரமிகு சூரை வென்ற திரள் வீரா ஆலவிடமேவு கண்டர் கோலமுடன் நீடுமன்றுள் ஆளுபுரி ஈசர் தந்தை களி கூற மொழியே பகர்ந்து சோலைமலை மேவு வந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. ஆதி முதலாக வந்த பெருமாளே,
எம்மாயவினை தீர அன்பு புரிவாயே. ஆதி முதலாக வந்த பெருமாளே, எம்மாயவினை தீர அன்பு புரிவாயே.
மலவயதான கொங்கை மேருமுதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழுமயில் மீது வந்து தாளிணைகள் தாழுமென்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. ஆதி
முதலாக வந்த பெருமாளே, எம் மாயவினை தீர அன்பு புரிவாயே. ஆதி முதலாக வந்த பெருமாளே, எம் மாயவினை தீர அன்பு புரிவாயே.
எம் மாயவினை
தீர அன்பு புரிவாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.